ஆங்கிலேயர்கள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது அறுபத்தி ஒன்றுகளில் இப்படி தன்பேல பாலின ஈர்ப்பாளர்களாக இருந்தால், அவர்கள் வந்து நெருக்கமாக இருந்தால், உடல் ரீதியான உறவு வைத்து கொண்டிருந்தால் அது மரண தண்டனைக்கு உட்பட்டது. ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு டிஎன்ஏல இருக்கக்கூடிய, அவர்களுடைய குரோமோசோம்ல இருக்கக்கூடிய பாதிப்பினால் இப்படி ஆணாக பிறந்து பெண்ணாக ஆவதும் பெண்ணாக பிறந்து ஆணாக ஆவதும் என்கிற இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிழையான அல்லது ஒரு வித்தியாசமான ஒரு உடல் அமைப்பு அல்லது அவருடைய மரபணு மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு அவர்களை குற்றவாளிகளாக பார்க்கும் பார்வை தான் அரசுகள் வைத்திருந்தனங்கிறது தான் ரொம்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. இந்தியாவும் இது போல திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்கும் இருபாலினத்தவருக்கும் பால் புதுமையினருக்கும் அவர்களுடைய அந்தரங்கத்திற்கான உரிமை இருக்கிறது என்று நம்ம ஒத்துக்கிட்டாலும் கூட அவர்களுக்கான வாழ்க்கை இணை, அவர்கள் இணையர்களாக இருப்பதற்கான விஷயங்களை இன்னும் பண்ணலை. சமீபத்தில் தேசிய மருத்துவ ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஏற்கனவே இது போன்று இருக்கக்கூடிய பாலின வேறுபாடுகளில் இருக்கிறவங்க ஒரு மன ரீதியான நோய்வாய்ப்பட்டவர்கள், கன்வர்ஷன் தெரப்பி அவர்களை வந்து ஆணாகவோ பெண்ணாகவோ மாற்றணும் அப்படின்னு குடும்பங்கள் கேட்பதன் மூலமாக அவர்களுக்கு இந்தியாவில் என்ன இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் முந்நூற்றி எழுபத்தி எழுபத்தி ஏழு த்ரீ செவன்டி செவன் முந்நூற்றி எழுபத்தி ஏழு என்கிற ஒரு சட்டப்பிரிவு இந்திய தண்டனை சட்டத்தில் இருந்துச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னு சொன்னால், இயற்கைக்கு மாறான உடலுறவு கொண்டால் பத்து ஆண்டுகள் சிறையில் வைக்கக்கூடிய குற்றம் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ இந்த த்ரீ செவன்டி செவனுங்கிற செக்ஷனை வந்து எடுத்துடணும், அது வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு போராட்டங்கள் மூன்றாம் பாலினத்தவர்கள் மூலமாக நாடு முழுவதும் நடத்தப்பட்டு கொண்டே வந்தது. உலகம் முழுக்கவும் இன்னும் பிரிட்டிஷ்காரர்கள் தான் நமக்கு வந்து நம்முடைய சட்டங்கள்லாம் வந்து ஆங்கிலேயர்களால் கொடுக்கப்பட்ட சட்டம். ஆங்கிலேயர்கள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது அறுபத்தி ஒன்றுகளில் இப்படி தன்பேல பாலின ஈர்ப்பாளர்களாக இருந்தால், அவர்கள் வந்து நெருக்கமாக இருந்தால், உடல் ரீதியான உறவு வைத்து கொண்டிருந்தால் அது மரண தண்டனைக்கு உட்பட்டது. ஏனென்றால் கிறிஸ்தவமும் பைபிளும் ஏற்றுக்கொள்ளாத விஷயம் என்கிற அடிப்படையில் இதை குற்றமாக ஆக்கி வைத்திருந்தது. அதனால் எங்கெல்லாம் பிரிட்டிஷர்ஸ் வந்து காலனைஸ் பண்ணியிருந்தாங்களோ அந்த நாடுகளில் எல்லாத்துலேயும் த்ரீ செவன்டி செவனுங்கிற ஒரு பிரிவு வந்து அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது தன்பாலின ஈர்ப்பாளர்களாக ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்கள் உடலுறவு கொண்டால் அது கிரிமினல் குற்றம் அப்படின்றது. அப்ப உச்சநீதிமன்றத்துல இந்த பிரிவு என்பது முற்றிலும் தவறானது, மனித மாண்புகளுக்கு எதிரானது, மனிதனுடைய அடிப்படை உரிமைகளுக்கும் அடிப்படை தேர்வுகளுக்கும் அந்தரங்கத்திற்கான உரிமைக்கும் எதிரானதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் முன்னூத்தி எழுபத்தி ஏழுங்கிற அந்த பிரிவை சட்டத்திலிருந்தே நீக்கிட்டாங்க. அப்ப ஒரு இரண்டு மனிதர்கள் அவர்கள் ஆணாக இருந்தால் ஆணை நோக்கி ஈர்க்கப்படுவதோ அவர்களுடன் அவர்கள் நெருக்கமாக இருப்பதையோ குற்றம் என்று சொல்லக்கூடிய சட்டம் என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் இல்லாமல் ஆக்கப்பட்டது. அப்ப அவங்க எல்லாம் அவர்களுக்கு அவர்கள் காரணம் அல்ல, அப்படி ஒரு அவர்களுக்கு ஒரு டிஎன்ஏல இருக்கக்கூடிய அவர்களுடைய குரோமோசோம்ல இருக்கக்கூடிய பாதிப்பினால் இப்படி ஆணாக பிறந்து பெண்ணாக ஆவதும் பெண்ணாக பிறந்து ஆணாக ஆவதும் என்கிற இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிழையான அல்லது ஒரு வித்தியாசமான ஒரு உடல் அமைப்பு அல்லது அவருடைய மரபணு மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு அவர்களை குற்றவாளிகளாக பார்க்கும் பார்வைதான் அரசுகள் வைத்திருந்தனங்கிறது தான் ரொம்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. அப்ப அவர்களுக்கும் மனித உணர்வுகள் இருக்கிறது, அவர்களுக்கான வாழ்க்கை, அவர்களுக்கான நெருக்கம் போன்றவை, அவர்களுக்கான அந்தரங்கத்திற்கான உரிமை எல்லாம் கூட மற்ற மனிதர்களுக்கு, மற்ற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருப்பது போலவே இருக்குன்னு உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை ஆஹ் இன்னொரு வழக்குலையும் சொன்னது. அப்ப இந்த சட்டம் இப்ப வந்திருக்குன்னு சொன்னா அந்த சட்டத்துல ரெண்டு பேரை தான் வந்து அங்கீகரிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னு சொன்னா நாம் ஏற்கனவே பார்த்த டிரான்ஸ்ஜெண்டர். டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொன்னால் திருநர், அதாவது ஆணாக பிறந்து பெண்ணாக இருப்பவர், பெண்ணாக பிறந்து ஆணாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அந்த திருநர் அப்படிங்கிறவங்களுக்கும், இடையிலிங்கத்தினர் அப்படின்ற intersex L G B T Q I A plus என்று சொல்லக்கூடிய அதுல டி அண்ட் I என்று சொல்லக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர் அண்ட் இன்டர்செக்ஸ்ங்கிறவங்க தான் உடல் ரீதியாக நாம் பார்த்தாலே கண்டுபிடித்துக் கொள்ளக்கூடிய மரபணு மாற்றம் உடைய மக்களாக இருப்பார்கள். மற்ற எல்ஜிபிக்யூ என்று சொல்லக்கூடிய தன்பாலின ஈர்ப்பாளர்கள், இருபாலின ஈர்ப்பாளர்கள், பால் புதுமையினர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு விதமான மக்களும், ஏசெக்சுவல் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களும் கூட பார்த்தால் நாம் அவர்களை வித்தியாசம் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாலின ஈர்ப்பு, தன்பாலின ஈர்ப்பு என்பது ஒரு பிழையானதோ குற்றமானதோ அநீதியானதோ அல்லது அது ஏற்றுக்கொள்ள முடியாத அவமானத்துக்குரிய விஷயமோ அல்ல. அது இயற்கையாகவே இயற்கையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உடலியல் ரீதியான மனவியல் சார்ந்த அவர்கள் மரபணு சார்ந்த விஷயம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மரபணு ரீதியாக இருக்கக்கூடிய இந்த மாற்றத்திற்காக இவர்களை அங்கீகரிக்காமல் இருந்தால் சமூகம் முழுவதும் நாம் ஒரு குறிப்பிட்ட மக்களை அவர்களை ஒரு ஒரு விலங்குகளை விட கேவலமாக நாம வந்து பார்த்து வந்திருக்கிறோம், அவங்களை கவனி கவனிக்கிறோங்கிறது தான். இப்போ இந்த சட்டம் வந்த பின்னால் இந்த நவ்தேஜ் சிங் ஜோஹர் போன்ற வழக்குகள்ல இதெல்லாம் வந்து பல அடிப்படை உரிமைகள் அவர்களுக்கு இருக்கிறது. உலகளாவிய அளவுல ஒரு சர்வதேச சட்டம், குறிப்பாக யோகியகர்த்தா பிரின்சிபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச கூடுகையின் கீழ் உருவாக்கப்பட்ட பல்வேறு அடிப்படைகள், பல்வேறு அடிப்படை உரிமைகள், திருநர்களாக இருக்கக்கூடிய இடை இடைலிங்கத்தினராக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கான உரிமைகளையும் அவர்களுக்கான குறிப்பான அங்கீகாரத்தையும் வழங்குவது பற்றி பல விஷயங்களை முன்வைத்திருக்கு. அப்ப நவ்தேஜ் சிங் ஜோஹர் என்கிற வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் யோகியகர்த்தா பிரின்சிபல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை இந்தியாவும் மற்ற நாடுகளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் அதை பிரயோகப்படுத்த வேண்டும். அதற்கான சட்டங்களும் திட்டங்களும் நடைமுறைகளும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பொதுவெளியில் இருக்கக்கூடிய சிந்தனை மாற்றமும் வர வேண்டும்னு கூட அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சட்டத்துல திருநர்களுக்கும் இடைலிங்கத்தினராக இருப்பவர்களுக்கும், அப்ப பாலினம் அப்படின்னாலே நம்முடைய எல்லா அப்ளிகேஷன்ஸ்லையும் எல்லா இடங்கள்லையும் வங்கிகள், அரசு, அரசு சாரா தனியார் நிறுவனம், பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு நீங்க எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பாலினம்னா ரெண்டு தான் இருக்கும், ஆண் பெண். நீங்க இதை வந்து நீங்க டிக் பண்ணலாம் இல்லை அதை டிக் பண்ணலான் இருந்தது. இப்பதான் அதை பற்றியான விழிப்புணர்வும் அதை பற்றியான தகவல்களும் சட்டம் அங்கீகாரம் அளித்திருக்கக்கூடிய நிலைமையில ஆண் பெண் அல்லது மற்றவர்கள் பிற அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம இப்ப பார்க்கலாம். நீங்களே கூட பார்க்கும்போது இது என்ன இப்படி போட்டிருக்காங்களேன்னா அவர்களுக்கான அங்கீகாரம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விண்ணப்ப படிவங்களும் கூட அந்த மாற்றத்திற்கெல்லாம் உள்ளாகுது. அப்படி அவர்களுக்கான வீடுகள், அவர்கள் தங்கக்கூடிய இடங்கள் அல்லது அவர்களுக்கான அரசு வழங்கக்கூடிய ஆஹ் உரிமை தொகைகள் இப்படியெல்லாம் வந்து உருவாயிருக்கு. தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே ஒரு முன்னேற்றமான அல்லது ஒரு முற்போக்கான ஒரு மாநிலமாக இந்த விஷயத்துல நிச்சயமாக சொல்லலாம். ஏன்னு சொன்னா முன்னாடியே கருணாநிதி அவர்கள் மிக பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே கூட இதற்கான மூன்றாம் பாலினத்தவருக்கான ஒரு வாரியம் ஒன்று அமைத்தார்கள். அதாவது திருநருக்கான பாலின திருநங்கைகளுக்கான ஒரு வாரியம்னு இருந்தது. ஆனா அது திருநருக்கான ஒரு வாரியம் தான் எல்லாரையும் சேர்க்கிறதுக்காக. ஆனா தன்பாலின ஈர்ப்பாளர்களையும் பால் புதுமையினரையும் இருபால் ஈர்ப்பாளர்களை பற்றி அதை பற்றி பேசாமல் இருக்கிறாங்க. ஏன்னா இந்திய அரசாங்கத்தின் சட்டம் மற்றவர்களை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் அவர்களுக்கான திருமணம் என்பது சமீபத்தில் நடந்த அந்த வழக்கில் ஏற்றுக்கொள்ளாமல் முடிவடைந்தது. அப்ப இந்த சட்டத்துல கூட என்னன்னா உச்சநீதிமன்றம் தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்கான திருமணத்தை அங்கீகரிக்காமலும் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எடுக்கும் முடிவுகள் அவர்களுடைய அடிப்படை உரிமை சார்ந்தது என்று சொல் சொல்லியதே தவிர திருமணத்திற்கான உரிமையை சட்டப்பூர்வமாக இந்தியா இன்னும் அறி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனா உலகளாவிய நாடுகள் அது இருக்கு. இப்ப நம்ம உதாரணத்துக்கு நான் பல பேரை பார்க்கலாம். மிகப்பெரிய விளையாட்டு வீரர்கள், பிரான்ஸ் நாட்டினுடைய அதிபராக இருந்த ஆஹ் ஒருவர், அப்படியெல்லாம் பல பேர் வந்து அவர்கள் வந்து தன்னை தானே தன்பாலின ஈர்ப்பாளர் நான், என்னுடைய இணையர் இந்த இந்த பெயருடைய இந்த நபர் அப்படின்னு அதே பாலினத்தை சேர்ந்தவர்களை சொல்வது என்பது அவமானத்துக்குரியதாக இல்லாமல் இருக்கிற நாடுகள் மிக அதிகமாக பெருகிவிட்டன. இந்தியாவும் இது போல ஆஹ் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்கும் இருபாலினத்தவருக்கும் பால் புதுமையினருக்கும் அவர்களுடைய அந்தரங்கத்திற்கான உரிமை இருக்கிறது என்று நம்ம ஒத்துக்கிட்டாலும் கூட அவர்களுக்கான வாழ்க்கை இணை, அவர்கள் இணையர்களாக இருப்பதற்கான விஷயங்களை இன்னும் பண்ணலை. மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய அமர்வுல கடந்த மூன்று ஆண்டுகளாக சுஷ்மா என்கிற ஒரு வழக்கு நடந்து வருகிறது. அந்த வழக்குல இதுவரைக்கும் ஏறக்குறைய இருபதுக்கும் மேற்பட்ட உத்தரவுகளை அந்த அமர்வு வழங்கியிருக்கு. அது வந்து தமிழ்நாட்டு அரசு மட்டுமில்லாமல் இந்திய அரசு, நேஷனல் மெடிக்கல் கமிஷன், அப்புறம் தேசிய அளவில் இருக்கக்கூடிய கல்வி ஆணையங்கள், பல்கலைக்கழக மானியக்குழு, இப்படி ஏறக்குறைய ஒரு முப்பது எதிர் வாதிகளை வைத்துக்கொண்டு இந்த வழக்குல என்னென்ன மாற்றங்கள்ல எல்லா புலங்களிலும் எல்லா தளங்களிலும் பண்ணணுங்கிறத பற்றி உத்தரவுகளை அரசை கேட்டு அரசனுடைய ஒத்துழைப்போடு அரசு வந்து இதெல்லாம் அங்கீகரித்திருக்கு, சட்டம் ஏற்கனவே இருக்கு, உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குங்கிற அடிப்படையில இந்த பல மாற்றங்களை இந்த அமர்வு சுஷ்மா என்கிற வழக்கில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மூலமாக தொடர்ச்சியாக அதில் பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு நடந்துகிட்டே இருக்கு. அந்த அடிப்படையில பல மாற்றங்கள் இந்தியா முழுவதும் நடக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்துல ஆஹ் தேசிய மருத்துவ ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஏற்கனவே இது போன்று இருக்கக்கூடிய பாலின வேறுபாடுகள்ல இருக்கிறவங்க ஒரு மன ரீதியான நோய்வாய்ப்பட்டவர்கள், கன்வர்ஷன் தெரப்பி அவர்களை வந்து ஆணாகவோ பெண்ணாகவோ மாத்தணும் அப்படின்னு குடும்பங்கள் கேட்பதன் மூலமாக அவர்களுக்கு ஆஹ் மன ரீதியான அல்லது ஆஹ் உளவியல் ரீதியான சிக்கல் நோய் இருக்குன்னு மருந்து மாத்திரைகள் கொடுப்பது, அவர்களுக்கான கவுன்சிலிங் தெரப்பி கொடுக்கறது அல்லது வேறு விதமான அவர்களுக்கு மின்சார ஷாக் கொடுக்கறது போன்ற தெரப்பிகள்லாம் பயன்படுத்தி கொண்டு வந்த விஷயங்கள்லாம் தவறு என்றும் இப்ப உலக சுகாதார நிறுவனமான டபிள்யூ ஹெச் ஓ சொல்லியிருக்கிற அடிப்படையில இது வந்து ஒரு மாற்ற மாற்றப்பட வேண்டிய உளவியல் ரீதியானதோ உடலியல் ரீதியானதோ நோய் அல்ல, சிக்கல் அல்ல, சமுதாயத்திற்கு தான் அந்த நோய் இருக்கு, அவர்களை சரியாக பார்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில மருத்துவ பாடத்திட்டமும் மாற்றப்பட்டிருக்கு. அதனால மருத்துவர்கள் கூட வந்து அந்த கன்வர்ஷன் சொல்லக்கூடிய ஆணை பெண்ணாக பெண்ணை ஆணாக இருக்கக்கூடிய அந்த மாற்றங்களை உண்டாக்கணுன்ற தெரப்பிகள் செய்யக்கூடாது என்பதும், செய்தால் சட்டப்படி குற்றம் என்பதையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்ப பல பல இடங்கள்ல இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில சில இடங்கள்லையும் கூட ஆஹ் மாற்று பாலினத்தவர்கள், அதாவது ஆண்களாகவும் பெண்களாகவும் இல்லாதவர்கள் வந்து வழக்கறிஞர்களாக, நீதிபதிகளாக, மருத்துவர்களாக, ஆசிரியர்களாக, காவல்துறையில் இருப்பவர்களாக, அதிகாரிகளாக இருக்கிறத நம்ம மிக சமீபத்துல பார்க்கிறோம். அப்ப இப்படியெல்லாம் இவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் இவ்வளவு சிறப்பாக செய்யக்கூடிய இவர்களை இத்தனை காலம் மனிதர்களாக இல்லாமல் ஒரு விலங்குகளை விட மோசமாக நம்ம நடத்தி வந்திருக்கோம் அப்படின்னும் போது நம்முடைய சமூகம் மிகப்பெரிய மன்னிப்பை அவரிடம் கோர வேண்டி இருக்கிறது என்று உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்ன விஷயத்தை நம்ம உண்மையிலேயே உணர முடியுது, புரிஞ்சு கொள்ள முடியுது. இதை வைத்துக்கொண்டு நாம் இனிமேலும் நாம் பார்க்கக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர்கள் அல்லது மாற்று பாலினத்தவர்கள், மூன்றாம் என்று சொல்லும் பொழுது அவர்கள்ட்ட ஒரு கேள்வி இருக்கு, ஏன் நீங்க ஆணை முதலிலும் பெண்ணை இரண்டாம் இடத்திலும் எங்களை மூன்றாம் இடத்திலும் வைக்கிறீர்கள் என்று. அப்படி பார்க்காமல் மாற்று பாலினத்தவர்கள் ஆண் பெண் என்று இருவர் மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாரும் கூட இந்த நா இந்த உலகத்துல இந்த புவியின் மீது இருக்கக்கூடிய பாலினங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் சமீபத்துல டபிள்யூ ஹெச் ஓ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் எத்தனை பாலினங்கள் இருக்குன்னே சொல்ல முடியாது, ஏறக்குறைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாலினங்கள், ஆண் இந்த கடைசியிலும் பெண் அந்த கடைசியிலையும் வச்சோம்னா அதற்கு இடையில அத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்ப நாம் எல்ஜிபிடிக்யூஐஏ மக்களை பற்றியான பார்வையை மாற்றிக்கொள்றதும், அவர்களும் நம்முள் ஒருவர் மக்கள் அப்படிங்கிறதும், அவர்களுக்கான உரிமைகள் சட்ட அங்கீகாரம் தரப்பட்டிருக்குங்கிறதும், திட்டங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் அவர்களை நாம் சேர்த்து கொண்டு சரியான மனித சமூகமாக முன்னேற வேண்டும் என்பதும் அவசியம். அவர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, அவர்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு தேவையற்ற ஒரு எரிச்சல், அல்லது நம்ம அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒவ்வாமை போன்ற விஷயங்களை அறவே களைந்தால்தான் நாம் சரியான மனிதராக இருக்க முடியுங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் உணரணும்.